கழுதைக்கும் ஒரு புலிக்கும் சண்டை வந்தது ஒரு காட்டுல. கழுதை சொல்லிச்சு புல்லு வந்து நீல கலர்ல இருக்குன்னு சொல்லிச்சு. புலி சொல்லிச்சு, ஐயே லூசா நீ, கிரீன் கலர் பா புல்லு. கழுதை சொல்லிச்சு, கொன்றுவேன், நீல கலர்ல இருக்கு புல்லு, நீ பச்சைன்ற நீ. மூணு நாள் சண்டை போடுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சிங்கராஜாட்ட தீர்ப்புக்கு போனாங்க. சிங்கராஜா அங்க உட்காந்துருக்கார் சிம்மாசனத்துல. இங்க இருந்து ரெண்டும் போகும்போது கழுதை சொல்லிச்சு, மகாராஜா தயவு செஞ்சு என் பிரச்சனையை கேளுங்க, இந்த புலி சொல்லுது இந்த புல்லு பச்சை கலர்னு சொல்லுது, நான் சொல்றேன் நீல கலர்னு, நீங்க என்ன சொல்றீங்க? சிங்கராஜா அங்கிருந்தே சொன்னார், புல்லு தானே நீல கலர் தான். அதைத்தான் நான் சொல்றேன் மகாராஜா, இவன் கேட்க மாட்டேன்ற, இவனுக்கு தண்டனை கொடுங்கன்னு கழுதை. சிங்கராஜா அங்கேருந்தே சொன்னார், புலிக்கு தண்டனை மூணு வாரம் நீ வாயை திறந்து பேசக்கூடாது. கழுதைக்கு சந்தோஷம் தாங்கல, புல்லு நீல கலர் புல்லு நீல கலர்னு பாடிக்கிட்டே போயிருச்சு. புல்லு என்ன கலரு? பச்சை கலரு. அதைத்தானே நான் சொல்றேன், எனக்கு எதுக்கு தண்டனை கொடுத்தீங்க? நீ கலர் சொன்னதுக்கு தண்டனை இல்லை, ஒரு கழுதையோட நீ சண்டை போட்டிருக்கல, உனக்கு அதுக்கு தான் தண்டனை.